லோ பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு, அதுவும் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. ஒரு தரமான வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கிறோம். ரொம்ப லோ பட்ஜெட்டில் 2 BHK வீடு கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஒரு 20 ரூபா 25 ரூபா பட்ஜெட்டில் 2 BHK வீடு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு வீடு தான் கொண்டு வந்துருக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா மெயின் ரோடு, பைபாஸு எல்லாமே பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு வீடு, சூப்பரான வீடு கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீடு எங்கே இருக்குது, எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சூப்பரான லொக்கேஷன், நல்ல காத்தோட்டமான லொக்கேஷன், சுற்றி பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோலே எல்லாமே பக்கத்தில் பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஏரியா, ஒரு மெயினான ஏரியாங்க திருப்பூர்லேயே. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடு பொல்லிக்காளிப்பாளையம் அடுத்து இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகரில் தான் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே சூப்பராக பண்ணிக்கிறாங்க. ஒரு கார்னர் சைடு இருந்ததுனால ரெண்டு பக்கம் எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலத்தொட்டி, போரு எல்லா ஆப்ஷனும் வந்துடுது. மாடிப்படிக்கு கீழேயே இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்துட்றாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே ஒட்டி கொடுத்துட்டாங்க. நல்லா 10க்கு 11ங்கிற சைஸில் நல்லா ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹால் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல் அண்ட் ஃபுல் மாடலில் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துக்கிறாங்க. ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வந்ததுங்க. ஒரு பெட்ரூம் வெளியில் அவுட்டர் டாய்லெட் கொடுத்துக்கிறாங்க. நல்லா செங்கல் கட்டடம் தான். தாராளமாக ஒரு சின்ன ஃபேமிலிக்கு தாராளமாக இருக்க மாதிரி ஒரு சூப்பரான வீடு. வெறும் 28 லட்ச ரூபா தான் பில்டர்ஸ் கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடு கோவில் வழியாக அடுத்து இருக்கக்கூடிய பொல்லிக்காளிப்பாளையம் அடுத்து இருக்கக்கூடிய எம்ஜிஆர் நகருக்கு பக்கத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வெறும் 28 லட்ச ரூபா தாங்க. இந்த வீடை புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க அல்லது நேரில் வந்து விசிட் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வீடுகள் இருக்குது. வீடியோவில் போட்டிருக்கிற வீடு மட்டும் தான் கிடையாது, நம்மக்கிட்ட ஆல்ரெடி நிறைய வீடுகள் இருக்குது. லோ பட்ஜெட்டில் அப்பப்போ தான் வரும். வரும்போது மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்த்து வாங்கிக்கிங்க. பெரிய பட்ஜெட்டில் நிறைய இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா 40, 35 அந்த மாதிரி பட்ஜெட் நிறைய கிடைக்கிது. லோ பட்ஜெட்டில் கிடைக்கும் போதே வாங்கிக்கிங்க. அதுவும் 2 BHK வீடுங்க, 28 லட்ச ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கபோர்டு ஒர்க் கூட பண்ணி கொடுத்துக்குறாங்க. போரு, நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்து EB line முதல் கொண்டு வாங்கியாச்சுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.